ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நவராத்திரி நடந்துக்கிட்டு இருக்க இந்த டைமில் இந்த ஒன்பது நாட்கள் நவராத்திரி விழா வந்து வெகு விமர்சையாக எல்லா இடங்களையும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு திருவிழா. அன்னை பராசக்தி இந்த ஒன்பது நாட்களும் ஒன்பது அவதாரம் வந்து எடுப்பாங்க. அதே மாதிரி சாயும் இந்த நவராத்திரி டைமில் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு அவதாரம் எடுத்து என்னை போன்ற பக்தர்கள் சாய் வருவார், காப்பாற்றுவார் நம்பிக்கையோடு காத்துட்ருக்க அனைத்து பக்தர்களோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு அவதாரம் எடுத்து வந்து அவங்க எல்லாருக்கும் உதவி செய்யணும் சாயின்னு சாய்கிட்ட பிரார்த்தனை செய்துட்டு இந்த பதிவை நான் பேச ஆரம்பிக்கிறேன். நீங்களும் நம்பிக்கையோடு இருங்க, நிச்சயமாக எல்லாமே நல்லபடியாக தான் நடக்கும். கடைசி நாளான விஜயதசமி, நவராத்திரியின் கடைசி நாள் முடிந்ததுக்கப்புறம் அந்த விஜயதசமி அன்று தான் பாபா வந்து சமாதி அடைகிறாரு, ஜீவ சமாதி. அந்த மகா சமாதி அன்னைக்கு நம்ம ஷீரடியில் இருக்கும் பொழுது இந்த பதிவை கேட்டுட்ருக்க பெரும்பாலான மக்கள் அவங்களோட பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறி அவங்க எல்லாரும் சந்தோஷமான மனநிலையோடு அங்கே நம்ம ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி வந்து படிக்க போகிறோம். அந்த நிகழ்வில் எல்லாரும் பிரார்த்தனைகளையும் தாண்டி அவங்களோட வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயங்களுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு சாயின்னு நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நிச்சயமாக நன்றி சொல்லுவீங்க. இப்போ நம்ம வருகிற விஜயதசமி அன்னைக்கு நம்ம ஷீரடி போகிறோம்ல, அப்போ நீங்கள் அங்கேருந்து வீடியோ நீங்கள் பார்க்கும் பொழுது, ஷீரடி வீடியோ பார்க்கும் பொழுது உங்கள் வீட்டில் இருந்து வீடியோ பார்ப்பதன் மூலமாக சாய்க்கு வந்து நன்றி சொல்லுவீங்க. ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணத்தில் வந்து கலந்துக்குவீங்க. சாய்க்கு வந்து நன்றி சொல்லும் விதமாக வந்து கலந்துக்குவீங்க. இது எல்லாமே நிச்சயமாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு தான் சாய்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். அன்னை பராசக்தி இந்த ஒன்பது நாட்களும் ஒன்பது அவதாரம் வந்து எடுப்பாங்க. அதே மாதிரி நம்மளோட சாயும் ஏதாவது ஒரு அவதாரம் எடுத்து வருவார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். சாய்க்கு நிச்சயமாக நன்றி சொல்லுவீங்க. எத்தனையோ கஷ்டமான சூழ்நிலைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றி கொண்டு வந்திருக்க சாயி இனிமேலும் காப்பாற்றுவார். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். மனதில் ஏதாவது ஒரு குழப்பத்தோடையே வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். ஏதாவது ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்க.
எல்லாருக்கும் அதே நிலமை தான். வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிற மாதிரி இந்த கலியுகத்தில் வாழ்கிறதே மிகப்பெரிய சாதனையாக இருக்குது. நிம்மதியாக தூங்குறதே மிகப்பெரிய சாதனையாக இருக்குது. நிம்மதியான தூக்கம் மட்டும் இருந்தால் போதுன்னு தான் இன்றைக்கி பல பேரோட பிரார்த்தனைகள் வந்து இருந்துகிட்ருக்கு. அதற்கு நீங்கள் நான் நம்ம யாரும் வந்து விதிவிலக்கு கிடையாது. எல்லோரோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு துன்பத்தை சுமந்துக்கிட்டே தான் இருக்கோம். எங்களோட துன்பத்தை நிவர்த்தி செய்து வைங்க சாயி, உங்கள்கிட்ட சரணடைஞ்சிடறோம், எங்களுக்கு வேறு எதுவும் வேணாம், நிம்மதியை கொடுங்க சாயின்னு சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நானும் அதே பிரார்த்தனையோடு தான் இருக்கேன். நிம்மதியை கொடுங்க சாயி, வேறு எதுவும் எங்களுக்கு வேணாம். நாங்கள் இந்த லௌகீக வாழ்க்கையில் மாட்டிக்கிட்டு இருக்கோம், இந்த குடும்ப வாழ்க்கையில் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். தினந்தோறும் வந்து போராட வேண்டிய சூழ்நிலை. எங்களுக்காக இல்லைனாலும் எங்களோட குடும்பத்துக்காக, எங்களை சார்ந்தவர்களுக்காக, எங்களோட குழந்தைகளுக்காக, எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்காக, எங்களை சார்ந்துள்ளவங்களுக்காக, எங்களோட உறவினர்களுக்காக, என்னுடைய கூட பிறந்தவங்களுக்காகன்னு எல்லாரும் ஏதாவது ஒரு பாரத்தை தூக்கி தலையில் சுமந்துக்கிட்டு இருக்கோம். அந்த பாரத்தை இறக்கி வைப்பதற்கு எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருங்க. எங்களுக்கு தெரியும் எல்லாமே நிரந்தரம் கிடையாது அப்படின்னு தெரிந்திருந்தாலும் இந்த வாழ்க்கையை விட்டு எங்களால் விலகி போக முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் எங்களுக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த லௌகீக மெட்டீரியல் லைஃபு இதை விட்டு விலகி போவது சாதாரணமான விஷயம் வந்து கிடையாது. அதனால் இந்த பிறவியில் நாங்கள் வந்து அகப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த அகப்பட்ட ஒரு வாழ்க்கையில், சிறை வாழ்க்கையிலேருந்து எங்களை வந்து மீட்டு கொண்டுட்டு வாங்க, எங்களை நல்வழிப்படுத்துங்க. தேவையில்லாத கவலைகளை சுமக்காமல் எங்களுக்கு மனபாரத்தை வந்து இறக்கி வைப்பதற்கு வந்து உறுதுணையாக இருங்க சாயின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிடுவோம். நம்ம எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார். இந்த வருடம் விஜயதசமிக்குள்ளே எங்கள் மனதில் இருக்க பாரங்கள் போவதற்காக ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுங்க, ஏதாவது ஒரு பாதையை காமிங்க சாயின்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு சாய் பக்தர்களும் நமக்காக மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சாய் பக்தர்களுக்காகவும் அடுத்த ஒரு இரண்டு நிமிடம் நம்ம ஆத்மார்த்தமாக வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். நீங்கள் எப்போ எந்த நேரத்தில் இந்த பதிவை கேட்டாலும் அடுத்த இரண்டு நிமிடங்கள் தயவு செய்து நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காக மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் அடுத்த இரண்டு நிமிடங்கள் பதிவு அமைதியாக இருக்கும். நீங்கள் இந்த பிரார்த்தனை நேரத்தில் நிச்சயமாக நீங்கள் சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.